பேங்காக்கில் உள்ள ஜோ பிரயா ஆற்றுல வந்து நாம் கப்பலில் வந்து பயணம் செய்ய போகிறோம். அதுக்கான வீடியோ தான் இது. முக்கியமான இடங்களை மட்டும் நான் எடிட் செஞ்சு இதில் போட்டிருக்கேன். பேங்காக்கில் உள்ள ஏசியாட்டிக்குங்கிற இடத்துல தான் நான் இப்போ இருக்கிறோம். அந்த இடத்த தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுக்குள்ளே பெரிய shopping complex, mega mall, food court, readymade showrooms எல்லா ஐட்டமும் இங்கே வந்து உள்ளே இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்க்குறது வந்து ஜெயிண்ட் வீல், பெரிய ஜெயிண்ட் வீல் ஒன்று இருக்குது. இது கிட்டத்தட்ட இரநூறு அடி உயரம் இருக்கும் போல் இருக்குது. இது மேலே போய் பார்த்தா கிட்டத்தட்ட இதுக்கு இரநூறு பாட்டு வந்து டிக்கெட்டு வாங்குறாங்க. இது மேலே போய் பார்த்தீங்கன்னா பேங்காக்கோட பாதி இடம் வந்து மேலேருந்தே தெரியுது. அவ்வளோ உயரமாக அது தெரியுது. அதை பார்க்குறீங்க பாருங்கள், அதுதான். இதெல்லாம் வந்து எல்லாம் ஃபுல்லாக அது உள்ள அதுக்கு ஏற்றப்பல ஏசியாட்டிக்கில் உள்ள இது மார்க்கெட். இது நிறைய பொருள்கள்லாம் வச்சுருக்காங்க. எல்லா விதமான ஐட்டமும் இங்கே கிடைக்கிது. பல நாட்டு மக்கள் வந்து இதை நல்லா ரசித்து ஒவ்வொரு கடையையும் போய் பார்க்குறாங்க. அதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். இப்போ நாம் இதை தாண்டி தான் வந்து ஜோப்ரயா ஆறு இதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அந்த உயரமான பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து ஜோப்ரயா ஆறு இருக்குது. அதில் தான் குருசு கப்பலில் வந்து நாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் பயணிக்க போகிறோம். நீங்கள் பார்க்குறது எல்லாமே இந்த ஏசியாட்டிக் காம்ப்ளெக்ஸில் உள்ள ஷாப்பிங் மால் தான். நீங்கள் பார்த்துட்டே இருங்க, நிறையா அது மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். எல்லாமே வச்சுருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ஆனால் ஒரு தூசி, ஒரு இது எதுவுமே இல்லை. ஒரு சட்டையை வந்து ஒரு வாரம் போட்டுக்கலாம் போல் இருக்குது. அவ்வளோ மாதிரி ஒரு கிளியராக இருக்குது எல்லாமே. நீங்கள் பார்க்கலாம், தரையிலேருந்து எல்லாமே அவ்வளோ கிளியராக வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்க உள்ள நம்ம நாட்டில் எப்போ இது மாதிரிலாம் நடக்கணும்னு நமக்கு தோணுது. எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள். ஒரு இடம் கூட ஒரு தூசி என்னால் பார்க்க முடியல. அவ்வளோ நீட்டாக வச்சுருக்கிறாங்க எல்லாத்தையும் பார்க்கக்குள்ள. இங்கே வந்து எல்லாமே வந்து ஃபுட் ஐட்டம்லாம் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக தாங்க தெரியும். நம்ம ஊரை கம்பேர் பண்ணக்குள்ள ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஒரு ஜூஸு போய் சாப்பிட்டோம்னா நூறு பாட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த நூடுல்ஸு, எது வேறு ஏதாவது தாய் ஐட்டம்ஸு எல்லாம் சாப்பிட்டோம்னா நூற்றி ஐம்பது பாட்டு தான். அதுக்கு குறைஞ்சி எதுவுமே கிடையாது. அதனால் நூற்றம்பது பாட்டுன்னா நூறு பாட்டுங்கிறது நம்ம ஊருக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா. இரநூத்தி ஐம்பது ஒரு எழுபத்தஞ்சி முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வருது. ஒரு சாரி ஒரு நூடுல்ஸு சாப்பிட்ணுன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. இந்த பழம்லாம் வச்சுருக்காங்க, அப்படியே பேக்கிங் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பார்க்குறீங்களா, இந்த பழம்லாம் பேக்கிங் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ஐம்பது பாட்டு சொல்கிறாங்க. இது மாதிரி ஒவ்வொன்றும் இந்த ஒரு பாட்டுங்கிறது நம்ம ஊருக்கு ரெண்டு ரூபா அறுபது காசு. இன்றைக்கி வந்து ரெண்டு ரூபா அறுபது காசு. நம்ம இங்கே மாற்றி எடுத்து போனோம்னா ரெண்டு ரூபா அறுபது காசு கொடுத்து நாம் வாங்கணும்.
எல்லாமே அந்த எல்லாமே மா அந்த மகா மாலை தான் பார்த்துட்ருக்காங்க. எல்லாமே உள்ள உள்ள சுற்றி சுற்றி வந்துட்டுருக்காங்க. இப்போ நாம் போ பார்க்க நிற்கிற இடம் வந்து அந்த நாம் ஆன்லைன்லேருந்து இங்கே புக் பண்ணி நான் போயிட்டோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நிற்கிறது அந்த டிக்கெட்டுக்காக தான் நிற்கிறாங்க. இவ்வளோ க்யூ நிற்கிறாங்க. இவ்வளோ க்யூ நின்று அதை வாங்கிக்கிட்டு நம்ம திருப்பி போய் அந்த குருஸில் போய் ஏறணும். அதை வந்து ஜோன் ஜோனாக பிரித்து வச்சுருக்காங்க. A A one, B one, C one, அது மாதிரி டி ஒன், இ ஒன், அது மாதிரி ஒரு ஜோன் ஜோனாக வச்சுருக்காங்க. அந்த சோன் படி உள்ள ஆளை விட்றாங்க. அவங்கவுங்க கீழே உட்காந்து நாம் வந்து சாப்பிட்டுக்கலாம். ஒரு நூ நூற்றம்பது இரநூறு பேர் வரலும் ஒரு குருஸில் வந்து உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு அது ஃப கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர் ரெண்டுலேயுமே வந்து ஃபுட் கோர்ட் இருக்குது. ரெண்டுலேயுமே அன்லிமிட்டெட் சாப்பாடு. நாம் எது வேணாலும் என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடம் தான் நாம் வந்து குருஸில் வந்து ஏற போகிற இடம். இது வந்து ஒரு ரெடிமேடாக செஞ்சு வச்சுருக்காங்க. இது குருஸ் கிடையாது நீங்கள் பார்க்குறது. அது ஒரு ரெடிமேடாக அப்படியே தண்ணியிலேயே வச்சுருக்காங்க ஒரு அந்த இடத்துல. இது வந்து ஒரு ஒரு ஸ்டுடியோ மாதிரி இருக்குது. பாஜாலம் மாதிரி ஒரு ஸ்டுடியோ மாதிரி வச்சு அதை வெளியில எல்லாம் போட்டு காமிக்கிறாங்க. அதுதான் அந்த இது. அந்த குருஸில் ஏறது தான் எல்லோரும் போயிட்டுருக்காங்க. அந்த அந்த கொஞ்சம் தூரம் நடந்து போய் நம்ம க்யூவில் நின்று குருஸில் ஏறணும். அதுக்காக தான் அந்த இடத்துல போயிட்டுருக்காங்க. பார்க்கணும் எல்லாமே எங்கே என்னன்னு ஒன்றும் தெரியல. அதுக்காக எல்லோரும் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்போ டிக்கெட் கவுண்டர் ஓப்பன் பண்ணுவாங்கிறதுக்காக வெயிட்டிங் பண்ணி எல்லாம் உட்காந்துருக்காங்க. ரொம்ப இந்த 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 ஆற்றுல வந்து நீங்கள் போய் அந்த குரூஸில் வந்து பயணம் செஞ்சு பாருங்கள். ரெண்டு மணி நேரம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க. நான் போய் உள்ளே போய் ஏறி கீழே போய் எல்லாம் என்னுடைய சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த குருசெல்லாம் உள்ளே எல்லாம் சுற்றி பார்த்துட்டு எல்லாம் என்னென்ன வச்சுருக்காங்கலாம் பார்த்துட்டு ஃபஸ்ட் ஃப்ளோர் போய் அந்த ஃப்ரண்ட்டோட ஃப்ரண்ட் சைடு போய் நின்று பார்த்தா நம்ம ரொம்ப கண்ணு கண்ணுக்கு இனிமையான காட்சியாக இருக்குங்க. ஒரே பில்டிங்கு, ரெண்டு பக்கம் கரைகள், அதெல்லாம் நிறைய சின்ன போட்டு பெரிய போட்டு குருசு எல்லாம் வேகமாக போகிறது மெதுவாக போகிறதெல்லாம் நல்லாவே நிறைய இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ தான் டிக்கெட்டை உள்ளே விட்றாங்க. உள்ளே எல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. நாமளும் உள்ளே போவோம். உள்ளே போனால் உள்ளே வந்து நிறையா நிறைய வந்து ரெண்டு பக்கம் உயரமான பில்டிங்கு. அது நீங்கள் வந்து ஈவினிங் நேரத்தில் மேக்ஸிமம் போக போகிறீங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம கப்பலில் அந்த குரூஸில் உட்காந்துட்டோம். உட்காந்துட்டு அந்த சைடு வியூ தான் நீங்கள் பார்க்குறது. இது வந்து இன்னும் ஒரு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணி இப்போ பாருங்கள், கப்பல்லாம் குருஸ் ஒன்று அது ஏற்ற மாதிரி ஒன்று போகுது. அது ஒரு பாலம் ஒன்று இருக்குது. ரெண்டு பக்கம் உயரமான பில்டிங்கு, சுற்றி சுற்றி தண்ணி வெள்ளை வெள்ளேர்னு இருக்குங்க. அப்படியே வெறும் அப்படியே அப்படியே கண்ணாடி தண்ணி மாதிரி இருக்குங்க. அவ்வளோ கிளியராக இருக்குது தண்ணி. நம்ம ஊர்லனா பாலித்தீன் பையன் அதையும் இதையும் அள்ளி போட்டு அசிங்கம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், ஓ அவ்வளோ கிரி கிறிஸ்டல் கிளியர்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி இருக்குது இதை பார்க்கறதுக்கே. இல்லை இங்கே வந்து இது அன்லிமிட்டட் மீல்ஸுங்க. நம்மளே செல்ஃப் சர்வீஸு, நாமளே போய் நமக்கு தேவையான எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது பாருங்கள், எல்லோரும் வந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. இறால் மாதிரி ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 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 ஒம்பது இஞ்சி ஒரு அடிக்கெல்லாம் அந்த இறால் மாதிரி உள்ளது இருக்குது. அது பேர் என்னன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ டேஸ்ட். அதுக்கு வந்து க்ளவுஸை போட்டுக்கிட்டு அதை உடச்சி, அது கண்ணாடி மாதிரி உடையுது, உடச்சி செய்கிறாங்க. இங்கே பாருங்கள், அன்லிமிட்டெட் மீல்ஸ், என்ன வேணாலும் மீல்ஸ், வெஜிடேரியன், நான்வெஜ்ஜு எல்லாமே இருக்குது. பிஸ்கெட் இருக்குது, ஆல்கஹால் ஐட்டம்ஸ் இருக்குது, கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது, பிஸ்கெட்ஸ் எல்லாம் இருக்குது, கேக் இருக்குது, எல்லாமே உள்ளே வச்சுருக்காங்க. அன்லிமிட்டெட், நமக்கு எது தேவையோ அதை எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். கூல்ட்ரிங்க்ஸ் அன்லிமிட்டெட், எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். வெரைட்டிஸான கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வச்சுருக்காங்க உள்ளே. அந்த எல்லாம் பார்க்கக்குள்ள ஜூஸஸ் வந்து நிறையா வச்சுருக்காங்க. நம்ம வேணும்னாலும் செவன் அப் வேணும்னா கேன் மாதிரி கொடுக்குறாங்க. எல்லாமே செய்கிறாங்க. இதுக்குள்ளே இருக்குது. போட்டு என்ன வேகமாக போகுது பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா சைடில் வந்து சைடில் உள்ள அந்த ஹவுஸ் வில்லேஜ்லாம் வந்து நம்ம கார் பார்க்கிங் மாதிரி அவங்க போட் ஹவுஸ் மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு செயின் போட்டு மேலே தொங்க விட்ருக்காங்க. அவங்க வேணும்னா அதுக்குள்ளே இறக்கிட்டு கீழே செயினை வந்து புல் பண்ணி கீழே இறக்கிட்டு அவங்க பாட்டுக்கே போட்டில் போவாங்கன்னு நினைக்கிறேன் நான். நிறைய வீடுகளில் வந்து அந்த போட் இருக்குது. ஏற்ற மாதிரி ஒரு இதே மாதிரி ஒரு குரூஸ் வந்து போயிட்டுருக்கு பாருங்கள். எல்லாம் பயங்கர ஸ்பீடாக போகிறாங்க. பார்க்க வந்து ரெண்டு பக்கமும் பில்டிங்கை போக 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 ஈவினிங் ஆக ரொம்ப லைட்டிங் அது இதுவும் பார்க்கக்குள்ள ரெண்டு கரையும் வந்து பிரம்மாண்டமாக இருக்குது. நம்ம மனசு எங்கேயோ போயிடுது. நம்ம நம்மளுடைய கவலைகள்லாம் மறந்து போகுது. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நான் வந்து அதில் மேல் மாடியில் வந்து மேலே அந்த அந்த முகப்பில் வந்து நின்று பார்த்தேன். ரெண்டு மணி நேரம் போனதே தெரில. அவங்க திருப்பி வந்து நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டிட்டு சொல்கிறாங்க, சார் முடிஞ்சு போச்சு எல்லாம் இறங்குன்னு சொன்ன பிறகு தான் எனக்கே ஓ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சாங்கிற மாதிரி ஒரு நினைவு வந்தது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூரியன் வந்து மறையிறத பாருங்க. அங்கே அந்த மறையிற காட்சி ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே மறையும் பாருங்க, அது ரொம்ப அழகாக இருக்குது. ஈவினிங் ஆக ஆக பார்த்தீங்கன்னா அந்த கடல், அந்த ஆற்றோட தண்ணி வந்து ஒரு ஒரு கிளாரிட்டியாக என்ன வேகமாக போகுது பாருங்கள். மேலே வந்து நீல நிறமாக இருக்குது வானம். அதில் மேகங்கள் வந்து அப்படியே மேலே அப்படியே போகிறது வந்து ரொம்ப பார்க்கக்குள்ளேயே ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு கடல்லேருந்து பார்க்குற மாதிரி இருக்குது.
நம்ம கப்பலோட முன்பகுதியில் தான் இப்போ நிற்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோ எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது, இன்னொருத்தவங்களை வந்து மொபைலில் வந்து ஃபோட்டோ எடுக்கிறது, இந்த மாதிரி தான் நிறையா பேர் எல்லாமே ஒரு நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ஒன்றும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. நல்லா எல்லாம் எல்லாம் நீட்டாக இருக்கிறாங்க. ஒருத்தர் கூட யாரோடையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டு ஒரு நெருக்கலை ஒரு தள்ளலை அவங்கவுங்க ஒதுங்கி அவ்வளோ கிளியராக நம்ம ஒரு வீடியோ எடுத்தால் கூட அது குனிஞ்சு போகிறாங்க, இல்லைன்னு நகர்ந்து போகிறாங்க. இதெல்லாம் நாம் வந்து நிறைய கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். மற்றவங்கள பார்த்து நாம் தான் கற்றுக்கணும். சூரியன் மறைஞ்சி மாலை இரவு நேரம் வர வர ரொம்ப கிளாரிட்டி, ரொம்ப அழகு, அதனுடைய அழகு கூடிக்கிட்டே போகுதுங்க. பார்க்க பார்க்க நமக்கு கண்ணே பத்தாது போல் இருக்கு. ரெண்டு மூணு கண்ணு வேணுங்கிற மாதிரி இருக்குது இது நம்ம பார்க்கக்குள்ள. நீங்கள் அவசியம் குடும்பத்தோடு வாங்க, வந்து பார்த்தீங்கன்னா தான் இதனுடைய அழகு உங்களுக்கு புரியும். குழந்தைங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நீங்களும் நல்லா நல்லா அந்த மாலை நேரத்தில் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி மனசு மறந்து நாம் வந்து இங்கே எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம மனசில் உள்ள கவலையெல்லாம் தீர்ற மாதிரி ஒரு இடம் தாங்க இது. அவசியம் வாங்க. தாய்லாந்து டைம் வந்து ஒரு ஆறு மணி ஆகுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இருட்டு இருட்டை அந்த பில்டிங்லாம் வந்து லைட்டிங்லாம் போட்டு பாருங்கள், அங்கே பாருங்கள், லைட்டிங்லாம் போட்ட பிறகு என்ன அழகாக தெரியுது பார்த்தீங்களா? அவ்வளோ உயரமாக ரெண்டு பக்கமும் அந்த நடுப்புற போகுதுங்க. ரெண்டு பக்கமும் அவ்வளோ அழகாக எக்ஸலண்ட்டாக இருக்குது. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. அப்பா, அந்த மாதிரி நாம் வந்து நானும் சில நாடுகள்லாம் போயிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு அந்த ஏரியோட அழகு, தாய்லாந்தே ரொம்ப அழகான ஒரு நாடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதை பார்த்தீங்கன்னா அந்த அழகு உண்மையிலேயே வந்து அழகுக்கு அழகு கூட்டுது. இந்த மாதிரி பில்டிங்கு சைடில் உள்ள இயற்கை காட்சிகள்லாம் வந்து ஆற்று ஓரம் உள்ள இயற்கையான மரங்கள் அது இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கவே. ஆறரை மணி ஆக போகுதுங்க. இப்போ அதனுடைய அழகை பாருங்கள், என்ன மாதிரி இருக்க பாருங்கள். ஒரு ஒரு மாலை நேரமும் இரவு நேரமும் சந்திக்கிற இடத்துல அந்த பில்டிங்கெல்லாம் பார்க்க பார்க்க அப்பா கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. பாருங்கள், ஒரு ஸ்பீடு போட்டில் வந்து லைட்டிங்கை போட்டு அவங்க பாட்டுக்கு சரியான ஸ்பீடு போகுதுங்க.
பாருங்கள் என்ன மாதிரி தெரியுது லைட்டு. இருட்டை இருட்டை வந்து ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. நீங்கள் அவசியம் வந்து குழந்தைங்களோட வாங்க. குழந்தைங்களோட வந்து ஃபேமிலியோடு வந்து நல்ல சந்தோஷமாக அனுபவிச்சுட்டு ஒரு வாரம் இருந்தாலும் சந்தோஷமாக எல்லா இடங்களையும் சில இடங்கள்லாம் பார்த்துட்டு நீங்கள் போகலாம். நான் மேலே வந்து அடுத்தது புக்காட் போக போகிறேன். புக்காட்லேருந்து வந்து நிறையா அந்த ஐலாண்டெல்லாம் எடுத்து முக்கியமான இடத்த மட்டும் நான் எடுத்து எடிட் பண்ணி போடலான் இருக்கேங்க. அதெல்லாம் அவசியம் பாருங்கள். இப்போ மணி கரெக்டாக ஏழாக போகுதுங்க. அங்கே ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வானமும் பூமியும் வந்து ஒரு மாதிரி வெளிச்சமும் இருட்டும் கலந்த ஒரு இடமா பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப மனசை வந்து ரொம்ப பேரடியாக தாக்குதுங்க இந்த இடம். இது மாதிரி எல்லாமே நம்ம ரசிக்கிறதுக்கு தானே நாம் வந்து இருக்கோம். நம்மளை மறந்து இதை நம்ம ரசிப்போம் நிச்சயமாக. என்னுடைய வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்த எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. மேலும் அடுத்தது புக்கெட் போக போகிறேன், அதையும் பாருங்கள். பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு, குடும்ப குடும்பத்தில் உள்ள உறவினர்களுக்கு இதை காமிங்க. அவங்களும் பார்த்து அவங்களால முடிஞ்சால் அவங்க வந்து தாய்லாந்தை வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும்னு நினைக்கிறேங்க. நன்றி, வணக்கங்க.